உண்மையான இந்து என்பதற்கான இலக்கணம்தான் என்ன? இப்போ பிஜேபி சொல்லுவாங்க, நாங்கள் தான் வந்து உண்மையான இந்து. ராகுல் காந்தியோ அல்லது பிரியங்கா காந்தியோ அல்லது தேஜஸ்வி யாதவோ யாருமே இங்கே வந்து இந்துக்கள் கிடையாது. ஏன்னா அவங்கெல்லாம் செக்யூரலிஸ்ட், பேருக்கு தான் நாம் கவஸ்தான்னு சொல்லுவாங்கள்ல, அது மாதிரி சும்மா பேருக்கு தான் அவங்க வந்து இந்துக்கள். நாங்கள் தான் உண்மையான கட்டர் இந்துக்கள். காரணம், நாங்கள் தான் வந்து சனாதன தர்மத்தை ஒழுங்காக நாங்கள் கடைப்பிடிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. இதில் வந்து நவராத்திரி இப்போ வருது இல்லையா, அதனால் பிஜேபி ஆளக்கூடிய மாநிலங்கள்லாம் வந்து கறி, கோழி, மீன் எதுவுமே வந்து விற்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு எங் எல்லா இடங்கள்லையும் பேன் பண்ணியிருக்காங்க. தமிழ்நாடு, கேரளாலாம் இருக்காது. ஏன்னா அதெல்லாம் வந்து எதிர்கட்சிகள் ஆளக்கூடிய மாநிலம். இப்போ பிஜேபி ஆளக்கூடிய மாநிலங்களில் இது மாதிரி நீங்கள் வந்து எந்த மாமிச உணவுகளையும் உட் உட்கொள்ளக்கூடாது. நீங்கள் ம இந்துக்கள் மட்டும் இல்லை, அது முஸ்லீம்களாக இருக்கட்டும், கிறிஸ்துவர்களாக இருக்கட்டும், யாருமே வந்து சாப்பிடக்கூடாது அப்படின்னு போட்டு அப்படி மீறி சாப்பிட்டா அவங்களுக்கு சிறைப்படுத்தப்படுவார்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே வந்து ஒரு பிஜேபியோட கூட்டம் ஒன்று நடக்குது. அந்த கூட்டத்தில் வந்து கூட்டத்தை கூ கூட்டுறதுக்காக என்ன பண்ணுறாங்கனாக்க, எல்லாருக்கும் கறி விருந்து பட படைக்கப்படுது. பிரியாணி, அதாவது பிரியாணி, மட்டன் இதெல்லாம் வேண்டாம், யாரும் சாப்பிடக்கூடாதுன்னு பேன் பண்ணக்கூடிய இந்த இதே பிஜேபி தன்னுடைய காரியாலயத்தில் ஒரு விழா நடக்குது. அந்த விழாவில் எல்லாருக்கும் வந்து கறி விருந்து பிரியாணியோடு சேர்த்து கொடுக்குறாங்க. இது என்ன, அங்கேயே கூப்பிட்டு கேட்குறாங்க ஒரு ஆள்கிட்ட, இது மாதிரி நவராத்திரி சால்வாக போதே நீ வந்து மட்டன் சாப்பிட்றியே, இது வந்து இந்து தர்மத்துக்கு வந்து கெடுதல் இல்லையா அப்படின்னு கேட்குறப்ப, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, குளிச்சுட்டா எல்லாம் சரியாயிடும் அப்படிங்கிறான். அங்கே வந்துட்டு அந்த பிரியாணி சாப்பிட்டுக்கிட்டு இன்னொருத்தர் சொல்கிறான், வெறும் கறியாக தான் போடுறாங்க, ரைஸு கொஞ்சமாக தான் இருக்குது, கறி தான் நிறையா இருந்துச்சு, நல்லா சூப்பராக இருக்குது அப்படிங்கிறாங்க. இப்போது இதில் வந்து யார் சனாதன தர்மத்தை யார் ஃபாலோ பண்ணுறான்னு பாருங்கள். ஊருக்கெல்லாம் கறி சாப்பிடக்கூடாது, மட்டன் பிரியர்கள்லாம் வந்து ஒரு மாதத்துக்கு நீங்கள் வந்து அந்த நவராத்திரி முடிகிற வரைக்கும் யாருமே ஒன்றுமே பண்ணாதீங்க, ஒம்பது நாளைக்கு எல்லாம் வந்து பாபந்தி தான் அப்படின்னு சொல்லிட்டு பேன் பண்ணக்கூடிய இதே பிஜேபி தன்னுடைய காரியாலயத்தில் நடத்தக்கூடிய அந்த பாருங்க
भारतीय जनता पार्टी का कार्यक्रम है और कल से नवरात्रि शुरू हो रहे हैं, लेकिन यहाँ पर मीट और भात भी दिया जा रहा है। तस्वीरें देख सकते हैं आप आ, कि ये बीजेपी का कार्यक्रम। हाँ हाँ ये रियलिटी देखिए,
எந்த அளவு இவர்கள் மனிதர்களை முட்டாள்களாக நினச்சிட்டு இருக்கிறாங்க மக்களை.
भाजपा का सबसे बड़ा अथी मुर्गा भात पे है ये सब।
हाँ, क्या मिल रहा भाई खाने में यहाँ पर?
मीट चावल।
मीट चावल।
भारतीय जनता पार्टी कार्यक्रम था ये। क्या कार्यक्रम था?
அவன்கிட்ட கேட்குறாங்க, நவராத்திரி ஆச்சே, இது மாதிரி என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு கேட்டாக்க அதுக்கு பதிலே தெரியல அவனுக்கு.
अभी पूरा मीट चल रहा है, बताइए। जय श्री राम बोल रहे हैं लोग उसमें, इधर आके मीट खा रहे हैं।
ஏதோ போடுறாங்க சாப்பிட்றேன் அப்படிங்கிறாப்புல.
अपना अपना घर द्वार मतलब कि साफ करके रखता है। अब बताइए आज
मीट चावल है, चावल नहीं मिल रहा है, खाली मीट मिल रहा है।
இந்த ஆள்கிட்ட கேட்குறாப்புல, வெறும் ரைஸு கிடையாது, வெறும் கறி தான்.
तो ये तो नवरात्रि काल से लगने वाली है।
हाँ तो उसे क्या हो गया?
என்ன இப்போ நவராத்திரிக்கு இது மாதிரி ம மட்டன் சாப்பிட்றேன்னு கேட்டதுக்கு, அதெல்லாம் குளிச்சுட்டா சரியாயிடும், அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படிங்கிறாப்புல.
हाँ तो कल से हम आज नहा लेंगे, कल से फिर हम जय श्री राम हो जाएंगे। हाँ।
இவர்கள் வசதிக்காக எப்படிலாம் சட்டங்களை மாற்றுறாங்க அப்படிங்கிறது இது ஒரு சின்ன எக்ஸாம்பிள்.
नहीं देखिए, ये बात थोड़ा सा मैं इसमें चेंज करूंगा, ये बात तो सही है।
இது வந்து பாமர மக்களுக்கு இதெல்லாம் புரியணும், கொண்டு போய் சேர்க்கணும். இவர்கள் வந்து இந்த சனாதன தர்மம் ஃபாலோ பண்ணுறேங்கிறது, மட்டன் இதெல்லாம் வந்து பேன் பண்ணணும்னு சொல்கிறது எல்லாமே வந்து எல்லாம் நாடகங்கள் தான். இவர்கள் வந்து பின்பக்கம் இவர்களுடைய முகம் வந்து மிக மிக மோசமானது, இந்து மதத்துக்கு விரோதமானது. இப்போ ஏழைகள் வந்து சாப்பிட்றதுனாக்க அது உனக்கு பிரச்சனை. இதே சமயத்தில் வெளிநாடுகளுக்கு நீ ஏற்றுமதி பண்ணுவ. அதாவது இந்த பிஸ்னஸ் பண்ணக்கூடிய அத்தனை பேருமே ஜெயின் சமூகம், பிராமண சமூகத்தை சேர்ந்தவங்க தான் அதிகமாக இருக்கிறாங்க. அப்போ வந்து இதுலேயே வந்து அவ்வை சண்முகிகளோட நம்ம கமல்ஹாசன் கேட்பாப்புல ஜெமினி கணேசன்ட்ட, இது மாதிரி நீங்கள் வந்து ஒரு முஸ்லீம் வந்து வீட்டில் சமைக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டு பெரிய பிரச்சனை பண்ணீங்களே, நீங்கள் வந்து வெளிநாடுகளுக்கு இதே தோலை தானே ஏற்றுமதி பண்ணுறீங்க, அந்த தோ தோலை விற்ற காசில் தான் இந்த வீட்டையே கட்டியிருக்கீங்கன்னு கமல்ஹாசன் கேட்பாப்புல. அருமையான ஒரு வார்த்தை அது. ஆனால் அதெல்லாம் சங்கிகள் மறந்துடுவாங்க. அதே போல் தான் இங்கேயும் ஊருக்கெல்லாம் உபதேசம் பண்ணிவிட்டு இங்கே வந்து தன்னுடைய காரியாலயத்தில் வந்து பீஃபு மட்டன் பிரியாணியை கொடுத்தாங்கனாக்க இவர்கள் வந்து மக்களை வந்து என்ன நினச்சிட்டு இருக்கிறாங்க, மக்களை மடையர்களை தான் நினச்சிட்டு இருக்கிறாங்க. சங்கிகளுக்கு இது ஒன்றுமே புரிய மாட்டேங்குது. இதில் வந்து பிற்படுத்தப்பட்ட மக்கள் தான் நிறைய பாதிக்கப்படுறாங்க. அந்த தொழில் செய்யக்கூடியவங்க இந்த ஆடு மாடுகளை வச்சு மேய்ச்சல் கொண்டு போகிறது, கறி கடை வைக்கிறது, மட்டனை விற்கிறது, இது வந்து பெரிய தொழில். இது இந்த தொழில் இவர்கள் பண்ணுறதுனால, இவ்வளோ பெரிய பிரச்சனைகள் பண்ணுறதுனால அத்தனை பேருடைய வாழ்வாதாரமாக பாதிக்கப்படுது. இதில் முஸ்லீம்கள் மட்டும் பாதிக்கப்படல, இந்துக்களும் பாதிக்கப்படுறாங்க இதில் நிறையா. இது வந்து யார் வந்து விளக்குறது இந்த கூமுட்டைகளுக்கு? நாம தான் வந்து இந்த பிஜேபி ஆட்களை வந்து புரிஞ்சுக்கணும். இந்த சனாதன த தர்மத்தை சிதைக்க வந்தவர்கள் தான் இந்த பிஜேபிங்கிறத இந்துக்களுக்கு சொல்லி புரிய வைக்கணும்.